G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் புரட்சி பாரத கட்சி நிறுவனர் பூவையாரின் நினைவு நாள் அனுசரிப்பு. தமிழகத்தில் தலித் மக்களுக்கு ஒரு காலத்தில் பாதுகாவலனாக விளங்கியவர் பூவை மூர்த்தியார். இவருடைய நினைவு நாள் இன்று தமிழகமெங்கும் அனுசரித்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் இன்று பூவை மூர்த்தியார் நினைவு நாள் அனுசரிப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதற்கு ஒன்றிய தலைவர் சுந்தர் தலைமையேற்று பஞ்சாட்சரம் ஒன்றிய துணைத் தலைவர் கூடலூர் ராமதாஸ், இளையராஜா, சந்தோஷ் ஆகியோர் முன்னிலையில் பூவையாரின் நினைவு நாள் அனுசரிப்பு நடைபெற்றது. இதற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், கோடைக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஹேமனா ஜெகதீசன் கலந்து கொண்டு சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்பு அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த பூவையாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். பின்னர் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் குட்டி, சோமசுந்தரம், பழனி, சின்னு, அன்பு, தனுஷ்கோடி ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் ஒன்றியம் போடப்பாறை கிராமத்தில் சந்தோஷ் தலைமையில் மூர்த்தியாரின் நினைவு நாள் அனுசரிப்பு விழா நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட மகளிர் ஒன்றிணைந்து பூவையாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய தலைவர் சுந்தர், ஜெகதீசன், கோடைக்கல் பஞ்சா ஆகிய கலந்து கொண்டு பூவையாரின் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து சோளிங்கர் ஒன்றியத்துக்குட்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட இரண்டாடி உள்ளிட்ட கிராமங்களில் பூவையாரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது.